இப்ப தீபாவளினாவே நான் கேள்விப்பட்ட வரைக்குமே ஒரு பெரிய பெரிய ஸ்டாரோட படம், யோசிக்காம படம் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ எந்த டேட்டர்னு பார்க்காம போய் டிக்கெட் கொடுத்து போய் படம் பார்த்த ஆடியன்ஸ் நிறைய பேர் இருந்தவங்கள அப்படியே ஒரு சேஞ்ச் பண்ணி இப்ப யங் டேலண்ட்ஸா இருக்கக்கூடிய பிரதீப் ரங்கநாதன், துருவ் விக்ரம், ஹரிஷ் கல்யாண் இந்த மாதிரி யங் டேலண்ட்ஸோட படம் வந்து வரப்போகுது. இந்த படம் வரும்போது இவங்களுக்கான ஆடியன்ஸ் தாண்டி ஒரு காமனான ஆடியன்ஸ் உள்ள வரதுக்கான சான்சஸ் இருக்கு. இந்த வளர்ச்சி நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சி தான். தமிழ் சினிமாவுக்கு உண்மையிலேயே ஆரோக்கியமான வளர்ச்சி. அடுத்த தமிழ் சினிமாங்கிறது அடுத்த கட்டத்துக்கு போகணும்ல. எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், அஜித், விஜய்க்கு அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த ரெண்டு துருவங்களுக்கான இடம் வந்து ஒரு காலியா இருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஒரு வேக்கும் உருவாயிருக்கிறதா நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ்லயோ அல்லது இப்போ விஜய் வந்து முழுக்க அரசியலுக்கு போயிட்டாரு, அஜித் வந்து முழுக்க ரேசிங்க்கு போயிட்டாரு. ஸோ அந்த ரெண்டு இடம் அவங்க பண்ற அந்த ஒரு கலெக்ஷன் இருக்குல்ல, ஒரு இப்பதான் எஸ்கே 100 தாண்டுறாரு.
ஆமா.
விஜய் அஜித்துக்கு அப்புறம் 100 தாண்டி இருக்கிற ஒரே ஹீரோ எஸ்கே மட்டும்தான். பாக்கி யாருமே 100 தாண்டல. பாக்ஸ் ஆஃபீஸ்ல அடுத்தடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு நிறைய பேர் வரணும். எனக்கு தெரிஞ்சு பிரதீப் பிஆர் வந்து இன்னொரு 2-3 படத்துல 5 படம் தாண்டினாலே அவர் 100 தாண்டிடுவார்.
<laughs>
அது வந்து தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.